Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தங்கமயிலு சரவணனை ரொம்ப திறமையோட பாண்டியன் முன்னாடி மாட்டி விட்டுடுறாங்க. சரவணன் எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணியும் பாண்டியனும் கோமதியும் சொல்லவே விட மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு தங்கமயிலோட டிராமா ரொம்ப சூப்பரா நடத்தியிருக்காங்க. சரவணன் ரூமுக்குள்ள போன உடனே, ஏய் நீ என்ன மாதிரி ஆளுன்னு இப்ப ரொம்ப தெளிவா தெரிஞ்சுட்டேன். இவ்வளவு நாளா நீ பாவம் அப்ராணி, உங்க அப்பா அம்மா தான் பொய் சொல்லியிருக்காங்கன்னு நினைச்சேன். ஆனா நீ அவங்களுக்கு சளைச்ச ஆள் இல்லைன்னு சொல்லி காமிச்சிட்டேல அப்படின்னு கோவத்தோட பேசிட்டு சரவணன் வெளியில கிளம்புறாரு. தங்கமயிலு, இப்ப நான் என்ன பண்ணுனேன், எதுக்காக மாமா என்ன திட்டிட்டே இருக்காரு அப்படின்னு தனக்கு தானா பேசிக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட போன் பண்ணி நடந்த விஷயங்களை சொல்றாங்க. தங்கமயிலோட அம்மாவும், அதான் தங்கமயிலு இப்பதான் நீ பொழைக்க கத்துக்கிட்ட, நம்ம கூட இருக்க ஆம்பளை நம்மளுக்கு சரியா தலையாட்டி போகலன்னு வச்சுக்கோ, இப்படித்தான் செய்யணும், கரெக்டா தான் செஞ்சிருக்க தங்கமயிலு, எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. உங்க அப்பா பணம் திருடினத உன் புருஷன் பார்த்தாராமா, இப்ப நீ ஒரு டிராமா போட்டியில இதையே மெயின்டைன் பண்ணு, எதுக்கு எடுத்தாலும் உன் மாமனார் மாமியார்ட்ட போய் மாப்பிள்ள அப்படி பண்றாரு இப்படி பண்றாருன்னு சொல்லி தப்பு தப்பா மாட்டி கொடுத்துரு, அப்பதான் உன்னால அந்த வீட்டுல குடும்பம் நடத்த முடியும். உங்க அப்பாவும் கடையில வேலை செஞ்சாதான் நம்ம வீட்லயும் ஒலை கொதிக்கும், இப்படியே சமாளி தங்கமயிலு அப்படின்னு தங்கமயிலோட அம்மா சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. நீ சொல்லிடுவாமா, ஆனா நான் தானே கஷ்டப்படணும். பாண்டியன் பழனிய பார்த்து, பழனி இவன் தங்கமயிலையும் தங்கமயில் அப்பாவையும் சந்தேகப்படுறதுக்கு நீ தான் பழனி காரணம். நீ மட்டும் அந்த பணத்தை எடுக்காம இருந்திருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு கேட்கும் போது பழனி வந்து, மச்சான் என்ன நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் என்னையவே சொல்றீங்க, நான் பணத்தை எடுக்கல மச்சான். டே போதும் தெரியும்டா, எல்லாம் சமாளிக்காதீங்கடா. பாரு சரவணா மச்சான் எப்படி பேசிட்டு போறாருன்னு, மனுஷன் கொலையெல்லாம் நடுங்குது. நான் திருடுனா மச்சானோட கல்லால நான் உட்கார்ந்தது கூட கிடையாது, இப்படி பேசிட்டு போறாரு பாரு, என்ன பார்த்து திருடன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு பழனி வருத்தப்பட்டு அழுகும் போது சரவணன் சொல்றாரு, மாமா நீ எதுக்கு மாமா அழுகுற, நீ ஒன்னும் அழுகாத, இன்னைக்கு பாரு என்னையவும் அசிங்கப்படுத்தி உன்னையும் திருடனாக்குன அந்த திருடனையும் திருடியையும் கையும் களவுமா பிடிக்கிறேன். என்ன மாப்பிள்ள சொல்ற, தங்கமயில் கிட்ட திரும்பவும் சண்டை போட போறியா? ஐயோ மாமா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, கடையில என்ன நடக்குதுன்னு உனக்கும் தானே தெரியும். தங்கமயிலோட அப்பா என்னென்ன செய்யறாரு, அப்பா தான் புரியாம அது தெரிஞ்சுக்காம பேசுறாருன்னா நீயும் தங்கமயில் சொல்றது உண்மை மாதிரியே பேசுற. நடுவுல மாட்டிக்கிட்ட நான் எவ்வளவு அவஸ்தைப்படுறேன் உனக்கு தெரியுமா மாமா? இந்த கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்டு அவ்வளவு ஒரு நரக வேதனையா இருக்கு. இதுங்களை இன்னைக்கு கண்டிப்பா மாட்டி விடணும். ஒவ்வொரு தடவையும் இதுங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. எல்லா முறையும் நான் தான் எங்க அப்பா கிட்ட திட்டு வாங்குறேன். என்னடா சரவணா சொல்ற, என்ன பண்ண போற? மாமா இந்த தங்கமயில வேணாண்டா சரவணா, அப்பாக்கு தெரிஞ்சா என்ன மாமா இன்னுமா என்ன பயந்து பயந்து போக சொல்ற? மாமா கல்யாணம் ஆன நாள்ல ஹனிமூன் போறோம்னு சொல்லி சென்னைக்கு டிக்கெட் போடுறேன்னு அஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு இழுத்து விட்டா. பாவம் அரியா புள்ளன்னு சொல்லி கட்டுன பொண்டாட்டியேன்னு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். மனசுக்குள்ள அவ்வளவு அடக்கி வச்சிருக்கிறேன் மாமா. அழுது கொட்டுறதுக்கு இடமில்லாம திரியிறேன். வெளியில சொல்லிட்டு அசிங்கம்னு நினைச்சு மூடி மூடி வைக்கிறேன். எவ்வளவு பொய் சொல்லி என்னை ஏமாத்திருக்காளுங்க தெரியுமா? என்னடா சரவணா, என்னடா ஆம்பளை புள்ள இப்படி குமரி குமரி அழுகுற, அப்படி என்னடா செஞ்சுட்டாங்க? மாமா தங்கமயிலு படிச்சிருக்கோன்னு சொல்லி தானே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எம்ஏ லிட்ரேச்சர், கொஞ்சம் நஞ்ச படிப்பெல்லாம் கிடையாது. தங்கமயிலு படிக்கவே இல்ல மாமா. அவ பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா. காலேஜ் பக்கம் கூட போகல. அப்பா வேலைக்கு சேர்த்து விட்டாரா ஸ்கூலுக்கு, அங்கேயும் போக முடியாதுன்னு வெளில வந்துட்டா. அதுக்கடுத்து பெரிய ஐடி கம்பெனில வேலை பாக்குறேன்னு சொன்னாலே எல்லாம் பொய். ஒரு ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிற வேலை பார்த்தா கையும் களவுமா புடிச்சேன். அதுக்கப்புறமும் சர்டிபிகேட் கிடைக்கல, தொலைஞ்சு போச்சு. என்னென்ன பொய் தெரியுமா மாமா? எல்லாம் கடைசி காலேஜுக்கு கூட்டிட்டு போய் வாங்கிடுவோம்னு நினைக்கும் போது அப்பதான் உண்மையை சொல்றா, நான் காலேஜே படிக்கலன்னு. எவ்வளவு பொய் பாத்தியா? அந்த கோவத்துல கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்தேன். நான் கர்ப்பம்னு பொய் சொல்லி திரும்ப வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஒரு டிராமா பண்ணி வந்துட்டாங்க அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து. கடைசி டாக்டர்கிட்ட போய் செக் பண்றதுக்கு எவ்வளவு காலம் இழுத்தாங்க. இதையே சொல்லி சொல்லி மூணு மாசம் இழுத்தாங்க. நானும் உண்மைன்னு நம்பி ஆசாசையா எதிர்பார்த்து காத்திருந்தேன் மாமா. அப்புறம் இல்ல பொய்ன்னு தெரிஞ்சிச்சு. எத்தனை பொய், எல்லாமே பொய் தான் மாமா. இப்போ அப்பாவும் பொண்ணும் கடையில பணத்தை திருடிட்டு உன் மேல பழி போடுறாங்க. அத தெரிஞ்சும் என்னால சொல்ல முடியாம தவிக்கிறேன் பாரு. அதுதான் கொடுமையா இருக்குது. நம்ம குடும்பத்தை சேர்ந்த நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்படுறோம், அவங்க யாரோ ஆனா சுகமா வாழ்றாங்க. இதை என்னால சகிச்சுக்க முடியல மாமா. என்னடா என்ன செய்ய போற? ஏதாவது செஞ்சு உங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கிடாத சரவணா. இல்ல மாமா, இந்த தடவை மிஸ் ஆகாது பார், நான் சரியா செய்யறேன் அப்படின்னு சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் உட்காந்து கல்லால வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் பழனி, டெலிவரி குடுக்கறதுக்கு போகல? இந்த போகணும் மச்சான். மாமா உனக்கு குடோன்ல வேலை இருக்கு, டெலிவரி குடுக்கறதா அவர் பாக்கட்டும், சும்மா தானே இருக்காரு கடையில அப்படின்னு சரவணன் சொல்லும் போது, ஆ என்னால வேலை செய்ய முடியாது மாப்பிள, நான்லாம் அப்படிலாம் கஷ்டப்பட்டுலாம் வேலை செஞ்சிட மாட்டேன், பழனிய பாக்கட்டும், எல்லா வேலையும் அவர் தான் செய்வாரு, அவரே செய்யட்டும் அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சொல்றாரு. பாண்டியனு இத பாத்துக்கிட்டே இருக்காரு. சரிடா பழனி, அவருக்கு அவ்வளவு பழக்கம் இல்லல்ல, நீயே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு பழனியையும் அனுப்புறாங்க. பழனி டெலிவரி கொடுத்துட்டு வந்த உடனேயே பாண்டியன், எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், கடையை பாத்துக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன உடனேயே தங்கமயிலோட அப்பா வேகமா வந்து கல்லால உட்கார வர்றாரு. அதுக்குள்ளேயே யாருக்கும் தெரியாம சரவணன் தான் போன்ல வீடியோவை ஆன் பண்ணி மறைச்சு வச்சிடுறாரு. மாமா நீ வேலை பாரு மாமா அப்படின்னு எல்லாரும் பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தங்கமயிலோட அப்பா கல்லால உட்காந்துக்கிட்டு பணத்தை வாங்கி போட்டுக்கிட்டு ஆன்னு வாயை பொளந்துகிட்டு இருக்காரு. பழனியும் சரவணனும் குடோன்ல வேலை இருக்குன்னு சொல்லிட்டு குடோனுக்கு போயிடுறாங்க. பார்த்தா தங்கமயிலோட அப்பா கல்லால இருந்து பணத்தை எடுத்து பாக்கெட்ல வைக்கிறாரு. தங்கமயில் இதை பார்த்துட்டு, அப்பா என்னப்பா பண்ற? இது மாதிரிதான் நீ நேத்து செய்ய போக வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா? பாவம் பழனி சித்தப்பா மேல வந்துருச்சு அந்த பழி. தப்பு செய்யாத அவரு எத்தனை நாள் பழியை ஏத்துக்குவாருன்னு நினைக்கிற? உனக்கு நான் அந்த குடும்பத்துல வாழணும்னு நினைக்கிறியா, இல்ல நான் உன் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு தங்கமயில் கேக்குறாங்க. அட என்னம்மா இதெல்லாம் கணக்கு தெரியாது. அதான் பழனி ஒருத்தன் இருக்கான்ல, அவன் தலையிலே எல்லா பழியும் விழுகட்டும். சம்மந்தி அப்புறாணி அதெல்லாம் அவ்வளோ ஈஸியா கணக்கு பார்க்க மாட்டாரு. கணக்கு பார்த்தாலும் சரி என்னைய கண்டுபிடிக்கவே முடியாதுமா. நான் பணத்தை எடுக்கிறதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. நீ கவலைப்படாதம்மா. அம்மா ரெண்டாயிரம் ரூபாய எடுத்துட்டு வர சொல்லிச்சு. நேத்து ஆயிரத்தி நூறு ரூபா தான் எடுத்தேன். அது பத்தாது, ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வாங்க, யாருக்கும் தெரியாம களவாடுங்கன்னு சொல்லி விட்டுருக்கு. இப்ப பாரு, மாப்பிள்ளையும் இல்ல, சம்மந்தியும் இல்ல, பழனியும் இல்ல, எடுத்துடலாம். எப்பா வேணாம்ப்பா, எத்தனை பொய் சொல்லி என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க, அந்த பொய்யெல்லாம் என்னைக்கு வெளியில வருமோ, மாட்டிக்கிறோமோன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட என் புருஷனை மாட்டி விட்டுட்டு அவரை என் மாமனார் மாமியார் திட்ட வேடிக்கை பார்த்துட்டு நின்ன. எல்லாம் என் வாழ்க்கைய காப்பாத்திக்கிற. நீங்க சொன்ன பொய்யில இருந்து தப்பிக்க முடியாம தவிச்சு போய் நிக்கிறேன். இப்பவும் பணத்தை திருடாதீங்க. அட போமா, நீ ஒண்ணு சும்மாரு அப்படின்னு பாக்கெட்ல எடுத்து வச்சுக்கிறாரு. பாண்டியன் வந்த கொஞ்ச நேரத்திலேயே தங்கமயிலோட அப்பா, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்புறாரு. சரவணனும், ஏ நீ ஏன் இருக்கிற, வீட்டுக்கு கிளம்பு, உங்க அப்பா போறாருல, அப்படியே நீயும் வீட்டுக்கு போ, போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு தங்கமயிலே அனுப்பிடுறாங்க. சரவணன் வேகமா வந்து போனை எடுக்கிறாரு. பாண்டியன், என்னடா என்ன நுழைஞ்சுகிட்டு என்ன எடுக்கிற? இருங்கப்பா, என்ன என்னென்ன திட்டுனீங்க, அதுக்கெல்லாம் இன்னைக்கு விட கிடைக்கும்ல அப்படின்னு சரவணன் வீடியோவை பாக்குறாரு. கரெக்டா தங்கமயிலோட அப்பா பணத்தை கல்லால இருந்து எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வைக்கிறதும், தங்கமயிலு வேணான்னு சொல்றதும், தங்கமயில் பேசுற எல்லா விஷயமுமே அதுல அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்ப பாருங்க, இப்ப கேளுங்க, யாரு கல்லால இருந்து பணத்தை திருடினது, யாரு பொய் சொல்றது, யாரு சந்தேகப்படுறதுன்னு என்ன காலையில நிக்க வச்சு அம்புட்டு பேச்சு பேசுனீங்க. என்னைய வாயை திறந்து சொல்ல விட்டீங்களா? எனக்கும் சொல்றதுக்கு ஏதாவது இருக்கும்னு நினைச்சிருக்கணும்ல. இதனாலதான் செந்தில கோவிச்சுக்கிட்டு கடையே வேணான்னு கவர்மெண்ட் வேலை கிடைச்ச உடனே வீட்டையும் விட்டுட்டு போயிட்டான் பாருங்கப்பா அப்படின்னு சரவணன் வீடியோவை காமிக்கிறாரு. தங்கமயில அவங்க அப்பா கைய பிடிக்கிறதும், தங்கமயிலு எவ்வளவு பொய் சொல்லி கட்டி கொடுத்தீங்க, ஒவ்வொரு பொய்யும் வெளியில வந்துருமோன்னு பயந்துகிட்டு கிடக்குறேன் அப்படின்னு பேசின எல்லாமே அதுல ரெக்கார்ட் ஆகி கேக்குது. பாண்டியன் ஆடி போயிடுறாரு. பார்த்தா தங்கமயிலோட அப்பா மறுபடியும் வந்து, என்ன என்ன சம்பந்தி, என்ன இங்க உட்காந்துருக்கீங்க, வியாபாரம் ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. கல்லால இருந்து பணம் எடுத்தீங்களா? என்ன சம்மந்தி சொல்றீங்க? யார பார்த்து என்ன பேசுறீங்க? அப்பன்னு பார்த்து தங்கமயிலும் உள்ள வர்றாங்க. பாத்தீங்களாப்பா, என்னைய எவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்க, எத்தனை பொய் சொல்லி என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தான்ப்பா தெரியும், அத்தனை உண்மையையும் சொல்லட்டுமா அப்படின்னு சரவணன் கோவத்தோட கொந்தளிக்கிறாங்க. ஒண்ணும் செய்யாத மாமாவை பார்த்து திருடன்னு பேசிட்டீங்க, திருடன ஆளு இந்த ஆள் தான். நேத்தும் கல்லால இருந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் எடுத்தாரு, நான் பார்த்து தங்கமயில்ட்ட சொன்னேன், அதை உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னதுனால காலையில பைய தூக்கிட்டு வந்து ஒரு டிராமாவை போட்டுட்டான். வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்கி திட்டி அனுப்பிட்டீங்க. எனக்கு எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? எவ்வளவு மனசுக்குள்ள சுமந்துகிட்டு இருக்கேன், உங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே புரியாதுப்பா அப்படின்னு சரவணனும் கோவத்தோட பாண்டியனை எதிர்த்து பேசுறாங்க. முதல்ல தங்கமயிலு உங்க அப்பாவை கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளு அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. தங்கமயில இருந்து மாமா இல்ல மாமா. டேய் சரவணா, அவரை கழுத்து பிடிச்சு வெளியில தள்ளுறா அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே சரவணன் தங்கமயிலோட அப்பா கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுறாங்க. இவ மட்டும் எதுக்குப்பா, இவளை சேர்த்து தள்ளுவோம் அப்படின்னு தங்கமயிலை சேர்த்து அவங்க அப்பா கூட சரவணன் வெளியில தள்ளுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.